தமிழகத்தில் தேர்தல் ஜுரம் நாளுக்கு நாள் எகிரி வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்களின் தேர்தல் பிரச்சாரமும் தீவிரம் அடைந்திருக்கிறது. தர்மபுரியில் அன்புமணியை ஆதரித்து பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அனைவரது வங்கிக் கணக்கிலும் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வந்தே தீரும் என்று கூறியுள்ளார்.
சேலம் மாவட்டம் கருமந்துறையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இன்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். அங்குள்ள வெற்றி விநாயகர் கோவிலில் வழிபாடு செய்த பின்னர் சேலம் தொகுதி அதிமுக வேட்பாளர் சரவணன், கள்ளக்குறிச்சி தொகுதி தேமுதிக வேட்பாளர் சுதீஷ் ஆகியோருக்கு ஆதரவாக அவர் வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது கட்சி பாகுபாடின்றி இரண்டு கோடி பேருக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக அரசு எதை செய்தாலும் அதனை திமுக தடுத்து நிறுத்துவதாக குற்றம் சாட்டினார். பின்னர் தருமபுரி மாவட்டம் தோப்பூரில் பாமக இளைஞரணி தலைவரும் அக்கட்சியின் வேட்பாளருமான அன்புமணி ராமதாஸை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது ஏழை எளிய மக்கள் அனைவரது வங்கிக் கணக்கிலும் இரண்டாயிரம் ரூபாய் பணம் வந்து சேரும் எனவும் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறினார்.
இந்தியா முழுவதும் இருக்கின்ற எதிர்க்கட்சிகளை அழைத்தார். இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு முதலமைச்சர்களெல்லாம் அழைத்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அந்த நிகழ்ச்சியிலே அவர் குறிப்பிட்டது, எங்கள் கூட்டணி சார்பாக ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவார் என்று அறிவித்தார். அறிவித்த சில மணி நேரத்திலே ஆந்திர ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த ஆந்திர முதலமைச்சர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த மேடையை விட்டு கீழே இறங்கி உடனேயே எங்களுக்கு விருப்பமில்லை, நாங்கள் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்க மாட்டோம் என்று அப்பொழுதே தெரிவித்து விட்டார். அப்படிப்பட்ட கூட்டணி அந்த கூட்டணி.
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் சேலத்தில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திமுக வேட்பாளர் பார்த்திபனுக்கு ஆதரவு திரட்டிய அவர், தமிழகத்தில் கிரிமினல் அமைச்சரவை அமைந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சிக்கு வந்தால் கொடநாடு கொலை கொள்ளை விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மீதான குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தப்படும் எனவும் ஸ்டாலின் தெரிவித்தார்.
கொடநாட்டில் கொள்ளை, கொடநாட்டில் கொலை, குட்காவில மாமூல், அதில் அமைச்சரும் சம்பந்தம் உண்டு, டிஜிபியும் அதில் உடன்படி உடன்பாடு உண்டு. இப்படி பல விவகாரங்கள்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தூத்துக்குடியில் இன்று தமது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். ஆழ்வார் திருநகரில் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து பேசிய அவர், தூத்துக்குடியில் விவசாயிகள் தற்கொலை செய்து வருவதாக கூறினார்.
தமிழகத்திலே அனைத்து அனைத்து துறைகளும் நாசமாகிவிட்டது. விவசாயிகள் வாழ்வே அடியோடு அழிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டு மடிவதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலையிலே விவசாயிகள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வணிகர்கள் இனி எதிர்காலமே சூன்யமாகிவிட்டதோ, இருண்டு விட்டதோ என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் படித்து டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக அவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு வாய்ப்பளித்துக் கொண்டதற்கு வாய்ப்பில்லாமல் அவர்கள் தலையிலே மண்ணை போடுவதைப் போல நீட் தேர்வை கொண்டு வந்து திணித்ததை மக்கள் மறந்துவிட மாட்டார்கள், மறந்துவிடக் கூடாது.
இதேபோல் அதிமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் இறங்கியுள்ளனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.